Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
எனது ஜோதிட அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி தலைப்புல ஐயா பேசுறாரு. அவருடைய அனுபவங்கள் நம்ம வந்து கருத்துக்களை சொன்னாலும் கூட அனுபவிச்சு சொல்லக்கூடிய கருத்துக்கு உயிர் இருக்கும். அதே போல நல்லா படிச்சு ஆராய்ச்சி சொல்லும் போது உயிர் இருக்கும். நார்மலா பேசுறதுக்காக பேசுறதுல அவ்வளவா சுவாரஸ்யம் இருக்காது. அப்படி ஒரு விஷயம் தான் இருக்கு. அப்படி பார்த்தது அப்படின்னா நம்முடைய ஜனனி ஜோதிட ஆராய்ச்சி மைய நிர்வாக இயக்குநர் நம்முடைய பேராசிரியர் வெள்ளையன் அவர்கள் இப்போ வந்து என்னுடைய ஜோதிட அனுபவங்கள், இந்த தசா புத்தியில இப்படி நடக்கும், இந்த கிரகம் இப்படின்னா இது போன்ற பலனை கொடுக்கும், இந்த அனுபவபூர்வமா நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்றத அற்புதமா சொல்ல வந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக கைத்தறி ஆடையை முன்னாடியாக போட்டி
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் பதினெட்டாவது ஜோதிட கருத்தரங்கில் பங்கு பெற்றுள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஜோதிட அனுபவம் என்ற தலைப்பில் தான் உங்ககிட்ட நான் பேச இருக்கிறேன். அதாவது ஜோதிட நூல்களிலே நாம படிக்கக்கூடிய விதிகள் நிறைய விதிகள் தவறும், மாறும், சொன்ன பலன் நடக்காது. ஆனா ஒரு விஷயத்தை ஏன் நடக்கலை அப்படின்னு நாம வந்து அதை தேடி போகும்போது புதிய புதிய விதிகள் கிடைக்கும். அந்த அனுபவத்தை தான் இப்போ வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இதுல ஆஹ் மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இங்க எத்தனை பேர் இருந்தாலும் சிரமம் பார்க்காம கை தூக்குங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சரிங்க, ஓகே. நான் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. நீங்க வந்து நீ தோஷம் இருக்குதா, ராகு கேது இருக்குதா, செவ்வாய் இருக்குதா, தார தோஷம் இருக்குதா, களத்திர தோஷம் இருக்குதா, மாங்கல்ய தோஷம் இருக்குதா, எதையுமே பார்க்க வேண்டாம். இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்திருந்தால் எழுதி கொடுத்துருங்க தாரதோஷ பரிகாரம் பண்ணி சொல்லி. இயற்கையாகவே தாரதோஷம் உடைய லக்னம் தான் இந்த ஆறு லக்னமும்.
சரி, இவ்வளவு நாளா தாரதோஷம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இது ஏன் எதனால இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து அமையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மிதுன லக்னத்தை எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடம் குருவுடைய வீடு தனுசு. அப்ப அந்த குரு யாருன்னு பாத்தீங்கன்னா, குரு வந்து அறிவாளி கிரகம். அப்ப அந்த மிதுன லக்னம் யாருடைய வீடுன்னு பாத்தீங்கன்னா புதன், புத்திசாலி கிரகம். ஒரு அறிவாளியும் ஒரு புத்திசாலியும் ஒரு வீட்டுல வச்சா ரெண்டு சண்டை தான் அடிச்சுக்கும். நீங்க ஒரு போக்குல கரெக்டா வாழ்க்கை ஓட்டிட்டு போவீங்க, அவங்க ஒரு போக்குல கரெக்டா வாழ்க்கை ஓட்டிட்டு போவாங்க. ரெண்டு பேர்த்தையும் இணைச்சோம்னா பிரச்சனைகள் வர்றது, திருமண வாழ்க்கையில பிரிவினைகள் வர்றது. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு குரு இரண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர். ஒன்று பாதகாதிபதி, இன்னொன்று தொழில் ஸ்தானாதிபதி. அது ஒரு வகையில நன்மை செஞ்சதுன்னா உங்க ஒரு வகையில கெடுதலனை கெடுபலனை செஞ்சுட்டு போயிடும். திருமண வாழ்க்கை எனக்கு சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிக்க வாய்ப்பே இல்லை. இதை நான் சொல்லி முடிச்சிடறேன். இந்த ஆறு லக்னத்துக்கும் சொல்லி முடிச்சிடுறேன். முடிச்சிட்ட பிறகு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்கலாம். இந்த ரெண்டு, ஒரு அறிவாளியும் ஒரு புத்திசாலியும் ஒரு வீட்டுல வைக்கும் போது இவங்களுக்குள்ள நான் பெரியாளா நீ பெரியாளான்னு போட்டியிலேயே இவங்களுடைய திருமண வாழ்க்கை பிரச்சனைக்கு உண்டானதாகும். இல்லைங்க அப்படின்னா வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்ல முறையில தான் இருக்கிறோம் அப்படின்னா கூட இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் இவங்களால உங்களுடைய திருமண வாழ்க்கையில சிக்கல் வந்துடும், நூறு சதவீதம் வந்துடும். அடுத்தது பாத்தீங்கன்னா கடக லக்னம். கடகன்றது சந்திரனுடைய வீடு, அது ஏழாம் இடம் மகரம், சனியுடைய வீடு. சனிக்கு சந்திரனுக்கும் அது என்ன சொல்லுவாங்க, கடும் பகை. சந்திரன் வந்து ஸ்பீடு கிரகம், ஒரு மாசத்துல பன்னெண்டு வீட்டையும் சுத்தி வந்துடும். சனின்றது முப்பது வருஷம் ஆகும் சுத்தி வர்றது. அப்ப இவங்களுடைய வேகத்துக்கு இங்க சனி ஈடு கொடுக்காது. இதனாலேயே குடும்பத்துல பிரச்சனை. ஏதாவது ஒரு வேலை செய்யுன்னா கூட இப்ப கடக லக்கணத்துக்காரங்க மனைவியா இருக்கட்டும், இவங்களுடைய கணவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க மகர லக்னம் சனிதான். ஏதோ ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொன்னா கூட மிகவும் மந்தமாக தாமதமாக செய்யும் போது இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த சனி பகவானுக்கு அஷ்டமாதிபத்தியம் அப்படின்ற இன்னொரு ஆதிபத்தியமும் இருக்கு. இப்போ எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதிக்கு அசுப ஆதிபத்தியம் வருது அப்படின்னா கணவன் மனைவி கண்டிப்பா பிரச்சனைகளை உண்டாக்கும், திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் உண்டாக்க வச்சது. இதே போலதான் சிம்ம லக்னமும். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடமும் ஏழாம் இடத்திற்கும் ஒரே கிரகம் தான் இந்த சனி பகவான். அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அதாவது பெரும்போக்காக மேலோட்டமாக நீ என்னவோ கத்திரி கிடக்குறியா, கத்திரி கடை, நான் என் வேலையை பார்க்கறேன் இப்படின்னு பெருந்தன்மையா போகக்கூடிய லக்னம் தான் இது. மனைவி வந்து எதை சொன்னாலும் நாம இல்ல இவங்க முற்பட்டாங்கன்னா குடும்பம் பிச்சுக்கும். துணிஞ்சு முனைஞ்சு ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பேசுனாங்கன்னா குடும்பம் பிச்சுக்கும். விட்டு கொடுத்து போறக்கூடிய லக்னத்துல சிம்ம லக்னமும் ஒண்ணு. சூரியனுக்கும் சனிக்கும் கடும் பகை. ரெண்டு பேரும் அப்பம் புள்ளதான். எந்த வீட்டுல அப்பம் புள்ள ஒற்றுமை இருக்கு சொல்ல போதும்? அப்பனும் பிள்ளைக்கும் ஒற்றுமை இருக்காது. அந்த வகையில சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் சொன்ன மாத்திரத்துல சொன்ன உடனே செய்யும் போது திருமண வாழ்க்கையில சிக்கல் வராது. இல்ல கொஞ்சம் லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சிக்கல் வந்துடும், பிரச்சனை வந்துடும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு புதன், அவருக்கு ஏழாம் இடம் மீனம் குரு, இதுவுமே பாதகாதிபதி தான். ஏழாம் அதிபதிக்கு இன்னொரு அசுப ஆதிபத்தியம் வருது, இல்ல ஏழாம் இடமே அசுப ஆதிபத்தியமா வருது அப்படின்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கை சிக்கல் தான், பிரச்சனையில தான் நிற்கும். அடுத்தது தனுசு லக்னம், ஏழாம் இடம் புதன், பாதகஸ்தானம். உபய லக்னத்துக்கு நாலு லக்னத்துக்கு நாலு மூலையிலும் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லக்னத்தில் இருப்பவர்களுக்கு சந்தேக எண்ணங்கள் அதிகமாக வரும். கணவன் மனைவிக்குள்ள சந்தேக எண்ணங்கள் அதிகமாக ஏற்பட்டு இதனாலேயே குடும்ப பிரச்சனை, பிரிவினை, திருமண வாழ்க்கையில சிக்கல்கள் வந்துடும். அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கும் ஏழாம் இடம்ன்றது பாதகஸ்தானம். இந்த பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் செய்யும். எந்த ஒரு லக்னத்துக்குமே அந்த ஏழாம் இடத்துக்கு அசுபாதிபத்தியம் வருது அப்படின்னா கண்டிப்பா நம்பிக்கை துரோகத்தை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். இதுல ஒரு சில பேர் அனுசரிச்சு ஓட்டிக்குவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல என்னால வந்து இந்த நம்பிக்கை துரோகத்தை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கணவன் மனைவி பிரிவினை அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு போயிடும். சரி, இதுக்கெல்லாம் என்னங்க ஒரு விதி விலக்கு அப்படின்னா, இந்த ஆறு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஏதேனும் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வித்தியாசம் இருக்கவே செய்யும், இருக்கவே வேண்டும். என்னங்க வித்தியாசம்? ஜாதி மாற்றம், மத மாற்றம், கலப்பு திருமணம், வயது கூட. அதாவது பெண்ணா இருந்தா கணவருக்கு வயது கம்மியா இருக்கும், ஆணாக இருந்தா ஜாதி மாற்றம், மத மாற்றம், இப்படி ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் ஓரளவுக்கு அவங்களுடைய திருமண வாழ்க்கைன்றது சுமாராக போயிட்டு இருக்கும். இல்ல நான் எந்த மாற்றம் பண்ண மாட்டேன், என்னோட இனத்திலே தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னா சிக்கல்ல தான் நிற்கும். இதுல வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
ஐ புரியல, கண்டிப்பா வரும். ஆஹ் அதான் சொல்றேன், ஜாதி மாற்றம், மத மாற்றம், கலப்பு திருமணம், கலப்பு திருமணம் அப்படின்றது வந்துடும், கண்டிப்பா வந்துடும்.
வரும்.
பெரும்பாலும் இவங்களுடைய திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் தான் இந்த ஆறு லக்னத்தில் பிறந்தவர்கள். நீங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இப்ப எத்தனை பேர் கை தூக்குனீங்கல்ல, சொல்லுங்க.
இல்ல ரைட் தான் சார். நான் சொன்னது அனுபவம் தான் நீங்க கேட்டு சொல்றீங்க. நான் தான் கேட்டு வரலாம். நான் கேட்கறது நீங்க சொல்றது அனுபவம் ரைட் தான் சொல்றேன்.
நான் கிட்டத்தட்ட இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உளுந்தூர்பேட்டை மேடையில பேசிட்டேன். இந்த ஆறு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. ஒரு சில பேருக்கு ரெண்டு திருமணம் நடக்கும். இப்ப நீங்க கை தூக்குன அத்தனை பேர் சொல்லுங்க, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆஹ் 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 பிரிஞ்சு வாழலாம், தொழில் ரீதியாக பிரிஞ்சு வாழலாம். சரிங்க, இப்போ ஆறு லக்னத்தை பத்தி சொல்லியாச்சு. இந்த ஆறு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. தாரதோஷம் உண்டு, இயற்கையாகவே பரிகாரம் செய்து கொள்ளலாம். தாரதோஷத்துக்கு உண்டான பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டியதுதான். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா அடுத்தது இந்த ராசியும் லக்னமும் திருமண பொருத்தம் பார்ப்பீங்க இல்லையா, ராசியும் லக்னமும் ஆறுக்கு எட்டாக வரலாமா இப்படின்னு ஒரு விதி இருக்கு.
வரக்கூடாது.
வரக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கு.
இதுதான்.
மேற்கொண்டு சேர்த்தா என்ன ஆகும், எந்தெந்த ராசிகளை சேர்க்கலாம், எந்தெந்த ராசிகளை சேர்க்க கூடாது அப்படின்றதையும் பார்த்தரலாம். இது சேர்த்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். சரிங்க, இப்போ ஆண் பெண் ஜாதகத்தை திருமண காலத்துல இணைக்கிறோம். இப்ப இணைக்கும் போது ஆணுடைய ராசியும் பெண்ணுடைய ராசியும் ஆறுக்கு எட்டாக வரும். இப்போ மீன ராசி எடுத்துக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க சிம்ம ராசி எடுத்துக்கலாம், ஆறுக்கு எட்டு. இது ராசி பொருத்தம் வராது. திருமண பொருத்தத்துல ராசி பொருத்தம் வராது, ஆனால் ராசி அதிபதி பொருத்தம் வரும். ஐயா இது வந்து தேவகுரு அணி, அசுரகுரு அணின்னு ஒரு அணி இருக்கு ஐயா. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, இந்த நாலுமே வந்து தேவகுரு அணி. அடுத்து அசுரகுரு சுக்கிரன், சனி, புதன். ராகுகேது விட்டுருங்க, ராகுகேது சொந்த சொந்த வீடு கிடையாது. அதனால வந்து அசுரகுரு அணிதான். ஏன்னா இது வந்து ராகுகேதுக்கு சொந்த வீடு இல்லை. அதனால நம்ம வந்து ராசி பொருத்தத்திலேயோ ராசி அதிபதி பொருத்தத்திலேயோ அதை நம்ம எடுக்க எடுக்க வேண்டாம்.
பார்க்கும்போது ஒத்து வருது.
ஏன்னா இப்ப தேவகுரு அணியில ஏன் ஒரு கிரகம் சேர்ந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சூரியனுக்கு சந்திரனுக்கு ஒரு வீடு, ஒரு ஒரு வீடு. இப்ப சனிக்கு ரெண்டு வீடு இருக்கு. அதனாலதான் இங்க ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்குது, ஒரு கிரகம் இங்க கம்மியா இருக்கு. அந்த வகையில ஆஹ் நட்பு கிரகம், அதாவது ஒரே அணியில இருக்கக்கூடிய கிரகம் அந்த ராசி ஆறுக்கு எட்டாக வந்தால், லக்னமும் ஆறுக்கு எட்டாக வந்தால் கண்டிப்பாக சேர்க்கலாம். அதே போல இப்ப மேஷம் விருச்சிகம், அதாவது பெண்ணினுடைய ராசி மேஷம், ஆணினுடைய ராசி விருச்சிகம், இந்த பொருத்தத்துக்கு சேர்க்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா சேர்க்கலாம், நூறு சதவீதம் சேர்க்கலாம். ஏன்னா ஒரே கிரகத்தினுடைய ராசி, ஒரே கிரகத்தினுடைய வீடு, அந்த அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய், அதனால தாராளமா நீங்க சேர்க்கலாம். அதே மாதிரி ரிஷபம், ரிஷப ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதே போல துலாம் ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சேர்க்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு, ரெண்டு ராசியுமே சுக்கிரனுடைய வீடு. அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுன ராசி, மிதுன ராசி ஆணாகவோ இருந்தாலும் விருச்சிக ராசி ஆறு கெட்டாதான் வரும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் சேர்க்க முடியாது. இது செவ்வாய், இது புதன், கடும் பகை. இதுல வந்து ராசி பொருத்தம் இல்ல, ராசி அதிபதி பொருத்தம் இல்ல, ரெண்டுமே இருக்காது.
சிம்மமா மிதுனமா
அது இருக்கலாம், தாராளமா இருக்கலாம், தாராளமா இருக்கலாம். இருந்து ஆறு கெட்டா வராது. ஆஹ் தாராளமா இருக்கலாம், நான் சேர்த்து விட்டுருக்கேன், அது இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
சரிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் தனுசு. தனுசுக்கு எட்டாம் இடம் பாத்தீங்கன்னா கடகம். இது குருவும் சந்திரனும் நட்பு கிரகம், அதாவது ஒரே அணியில வரும், தேவகுரு அணியில வரும். அப்படின்ற போது தாராளமா நீங்க ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் சேர்த்து விடலாம். அதாவது ஆண் ராசி கடகம், பெண் ராசியாக இருந்தாலும் ஆண் ராசியாக இருந்தாலும் கடக ராசியையும் தனுசு ராசியையும் ஒன்றாக இணைக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா இணைக்கலாம். அடுத்தது மகரம். மகர ராசிக்கு ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா மிதுனம். ஏன்னா சனியும் புதனும் நட்பு கிரகம். இதுல வந்து ராசி பொருத்தம் வராது, ஆனா ராசி அதிபதி பொருத்தம் வரும். அதனால தாராளமாக சேர்க்கலாம். அடுத்தது கும்பம். கும்பத்துக்கும் ஆஹ் கடகத்துக்கும் சேர்க்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேர்க்கக்கூடாது. ஏன்னா சந்திரனும் சனியும் பகை கிரகம். திருமண பொருத்தத்துல இந்த பொருத்தத்தை கொஞ்சம் நீங்க முக்கியம் பார்க்கணும். ராசி பொருத்தம் இல்லை என்றாலும் பரவாயில்ல, ராசி அதிபதி பொருத்தம் வேண்டும். ஏன்னா இந்த பொருத்தம் தான் அங்க அந்த பெண் திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போகக்கூடிய பெண் அந்த கணவருடைய குடும்பத்தை பொறுப்பா பார்த்துக்குவாங்க. இது இது என்னன்னு பாத்தீங்கன்னா மாமியார் மருமகள் பொருத்தம், சம்பந்திகள் பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருத்தம் தான் இந்த ரெண்டு பொருத்தம். ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம். இது ரெண்டுமே இருக்கணும். ரெண்டுல ஒன்னாவது இருக்கணும். ராசி பொருத்தம் இல்லைன்னா ராசி அதிபதி பொருத்தமாவது இருக்கணும். இப்படி இருந்து திருமணம் செஞ்சீங்கன்னா அந்த குடும்பத்தில் வாழக்கூடிய பெண், அந்த பெண்ணால அந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, சிறப்பாகவே இருக்கும். இல்லைன்னா அது பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, மாமியார் உடைச்சா மண் குடம், ஆமா, இது மருமக உடைச்ச பொன் குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாமியாருக்கும் மருமகனுக்கும் ஆகாத ஒரு பொருத்தம் தான் இந்த ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம். சரிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மீன ராசி மீன லக்னம். நீங்க ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் இப்படியே நீங்க பாத்துக்கலாம். மீன ராசிக்கு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த துலா ராசி சேர்க்கலாமான்னா கண்டிப்பா சேர்க்கலாம். சிம்ம ராசி சேர்க்கலாம், அதுல வந்து ராசி அதிபதி பொருத்தம் வரும். மீன ராசிக்கும் துலா ராசிக்கும் சேர்த்தீங்கன்னா ராசி அதிபதி பொருத்தம் வராது, ராசி பொருத்தமும் வராது. பிரச்சனைகள் அதிகமாகும், குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாகும். மாமியார் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு அவரை ஒண்ணுன்னா ஒன்பது எடுத்து வச்சுக்குவாங்க மருமக. ஏன்னா இது போன்ற பொருத்தங்களை பார்த்து திருமண பொருத்தத்துல சேர்த்து வைங்க, பின்னால எந்த சிக்கலும் வராமல் இருக்கும். கண்டிப்பா லக்னமும் நீங்க இப்படியே பாத்துக்கலாம்.
ஆறு பார்க்கணும்.
அதாவது நட்பு கிரகத்தினுடைய வீட்டில் ரெண்டு பேருக்கு லக்னம் அமைஞ்சிருக்கா? இப்போ சிம்ம லக்னம் மீன லக்னம் சேர்க்கலாம், துலாம் லக்னம் மீன லக்னம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது தேவகுரு, இது அசுரகுரு, சேர்க்கக்கூடாது. லக்னத்தையும் பார்க்கணும், ராசியும் லக்னம் ரெண்டுமே பார்க்கணும். ஐயா ஒண்ணும் இல்லை, இப்ப நான் வந்து இணைச்சு விட்டுருக்கேன் ஒரு மிதுன லக்னம், இன்னொன்னு மகர லக்னம், ரெண்டு லக்னத்தையும் இணைச்சு விட்டுருக்கேன். ராசி சொல்லல, லக்னத்தை சொல்றேன். லக்னமா இருந்தாலும் ராசியா இருந்தாலும் இதன்படி நீங்க பாத்துங்க. சுப கிரகத்தினுடைய நட்பு கிரகத்தினுடைய வீட்டில் லக்னம் இருந்தாலும் ராசி இருந்தாலும் அது ஆறு கட்டாக வந்தால் தாராளமா சேர்க்கலாம், சேர்க்கலாம். இதனால எந்த பிரச்சனையும் வராது. ஆனா ராசி அதிபதி பொருத்தம் இல்லாம சேர்த்துட்டீங்கன்னா அங்க போன உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணும், மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழாது, கணவனை கணவனை கூட்டிட்டு தனியா கிளம்பிடும். குடும்பத்துல ஒற்றுமையோட வாழ முடியாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க சம்பந்திங்க உள்ள இருக்காங்க இல்லையா, பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும், இவங்களுக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும். இந்த ஒற்றுமைன்றது குறைஞ்சு போயிடும். சம்பந்திகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் குறைந்து போயிடும். ரெண்டாவது அந்த பெண் அந்த கூட்டு குடும்பத்தில் மாமனார் மாமியாரோட வாழ்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. இந்த பொருத்தத்தை மட்டும் பார்த்து செய்துங்க. அதாவது ராசி பொருத்தம் இல்லைனாலும் ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிற மாதிரி நீங்க வந்து பொருத்தம் பார்த்து ஜாதகத்தை இணைச்சு விட்டீங்கன்னா சூப்பர். சரிங்க ஐயா, வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, ராசி அதிபதி பொருத்தம்ன்றது என்னன்னா, கவனிங்க, இரு வீட்டார் சம்பந்தி ஒற்றுமை. ராசி பொருத்தன்றது ஒரு மணப்பெண்ணுக்கும் மாமியா மண மணமகனுக்கும் உள்ள பொருத்தம். உதாரணமா ஒரு உட்காருங்க, ஆஹ் ஒரு சண்டை வந்துச்சு வச்சுக்க, ஒரு புது மன தம்பதிகளுக்கு சண்டை வந்துருதுன்னு வச்சுக்கலாம். ராசி அதிபதி பொறுத்து ராசி பொருத்தம் இல்ல, சண்டை வந்துருது. ராசி அதிபதி பொருத்தம் இருந்துச்சுன்னா இந்த வீட்டாரும் அந்த வீட்டாரும் கலந்து பேசி பொண்ணையும் மாப்பிளையும் கூட்டி சண்டை போட்டு புதுசா போன வீட்டுல ஒண்ணு சொன்னா நீ அடங்கி நடக்கணும். அப்புறம் அவனை கூட்டி அது வந்து நீ மோட்டுத்தனமா இருக்காத, சொல்றது கேளு, ஒரு அம்பா ஆசையா இரு அப்படின்னு ரெண்டு குடும்பம் சண்டை போடுவாங்க. அப்ப ராசி அதிபதி பொருத்தம் இருந்ததுன்னா ரெண்டு வீட்டு சம்பந்தி வீட்லயும் ஒன்னா பேசி அந்த ரெண்டு மணப்பெண்ணையும் மணமகனையும் சேர்த்து வைக்கக்கூடிய பக்குவம் வந்துடும். அப்ப ராசி பொருத்தம் இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் சண்டை வராது. சரி, அந்த பொருத்தம் இல்லைன்ற பட்சத்துல ராசி அதிபதி பொருத்தம் இருந்துச்சுன்னா இரண்டையும் சரி கட்டி வண்டி ஓடும். இதுதான் ஐயா சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.